Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. என்னுடைய வாழ்க்கையில் நிறைய சித்தர்களுடைய அனுபவங்கள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட, குறிப்பாக அமானுஷ்யம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. அதை பற்றி நிறைய கிட்டத்தட்ட 2019 இந்த யூடியூப் சேனலில் நான் பேசிகிட்டு இருக்கேன். நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பழைய வீடியோக்களை போய் பாருங்கள். பொதுவாக கோவை மாவட்டத்தில் சாய்பாபா காலனி பகுதியில் எங்கேயோ இருந்த என்ன இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக தெரிய வச்சது அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் தான். கதிரேசன் ஐயா என்கின்ற அந்த சித்தரை தெரியாத சித்த மார்க்கத்தில் பெரும்பான்மையான பேர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அது அவருடைய அனுகிரகம் தான். அவங்க விருப்பப்பட்டாதான் எல்லா இடங்களுக்குமே அவங்கள பற்றியான தகவல்கள் சென்றடையும். குறிப்பாக சித்தர்களை உணர்வது, சித்தர்களை தேடுவது, சித்தர்களை வணங்குவது நற்செயல். அது முற்பிறவி பிராப்தம் இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். குறிப்பாக ஒரு 4 ராசிக்காரர்கள், 4 லக்னத்துக்காரர்கள், சனி என்கின்ற ஒரு கோள், அதுதான் குறிப்பாக நம்மளை சித்தர்களை தேடல கூட்டிகிட்டு போகிறது. குறிப்பாக மகரம், கும்பம், மேஷம், விருச்சகம், இவங்க எல்லாருமே சித்தர்களை தேடக்கூடிய தேடலில் மிக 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 ஆர்வம் அதிகமாக இருக்கும். இது என்னுடைய ஆராய்ச்சியில் நான் கண்டுபிடித்த விஷயங்கள். கர்மகாரகன் சனி சரியான பாவங்களை இருந்து இயக்கினால்தான் சித்தர்களுடைய தேடல் ஏற்படும். குறிப்பாக வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப கீழ்நிலையிலிருந்து தவிக்கக்கூடிய மக்களுக்கு சித்தர்கள் மிகப்பெரிய மருந்தாக இருக்காங்க. அப்படி ஒரு சம்பவம் என்னுடைய வாழ்க்கையில் சில வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது. அது இன்றைக்கி உங்கள் கூட பகிர்ந்துக்க வந்திருக்கேன். சாதாரண வாழ்க்கை, எப்போதுமே சாதாரண வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு இன்பம் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருப்பவர்களுக்கு கிடைக்கிறதில்ல. பணம் இருப்பவன் பித்தனாக இருக்கான், பணம் இல்லாதவன் சித்தனாக இருக்கான்னு சொல்கிறது தான் என்னுடைய கூற்று. ஒரு சின்ன வருத்தம் எனக்கு இருக்குது. இந்த தொகுப்பு பேசுகிறதுக்கு முன்னாடி நான் இது நிறைய பேருக்கு இந்த சாய் வழிபாட்டில் இருக்கிறவங்க யாரும் என்னை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். என்னுடைய குமுறலை நான் சொல்லிடுறேன். கோவை மாவட்டத்தில் என்னுடைய அப்பன் மருதமலையான் இருக்கான்.
அவரை சதா சர்வகாலமும் மன உருகி கும்பிட்ட என்னுடைய குருநாதர் பாம்பாட்டி சித்தர் அங்கே இருக்கார். அவரை வழிபடுவதற்கும் அவரை கொண்டாடுவதற்கும் கோவை மாவட்டத்து மக்களுக்கு இந்த வியாழக்கிழமையான நாட்கள் பத்துறதில்லை. வடநாட்டில் அவதரித்து அற்புதம் செய்த சாய்பாபாவுக்கு கொண்டாடுறாங்க. ரொம்ப மனம் வேதனையாக இருக்குது. என்னுடைய தமிழ் சித்தர்களை கொண்டாடுறதுக்கு தமிழ் மக்களுக்கு வக்கத்து இருக்காங்க. நான் சாய் வழிபாட்டை மோசம் சொல்லலை, சித்தர்கள் வழிபாட்டை தூக்கி பிடிக்கணுமா இல்லையா? அவரை வணங்கலாம், ஆனால் அவருக்கும் இவருக்கும் சில வேறுபாடுகள் இருக்குன்னு நிறைய. அது எனக்கு ரொம்ப நம்ம என்னோட குமுறல் என்னென்னா, என்னுடைய தமிழ் மார்க்கத்தை தோற்றுவிச்ச சித்தர்களை விட இன்னைக்கு வட மாநிலத்தில் வந்து சாய் பெரிதுவரா அப்படின்னு எனக்கு ஒரு குமுறலாக இருக்குது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, யாரும் தவறாக எண்ணிவிட வேண்டாம். இது என்னுடைய எல்லாரும் என்னுடைய நண்பர்கள் தான். என் நண்பர்களிடம் நான் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். தொகுப்புக்குள்ளே போகலாம். சில வருடங்களுக்கு முன்னாடி கோவை மாவட்டத்தில் பூ மார்க்கெட் பகுதி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்க யூடியூப்பில் போய்ட்டும் இல்லை கூகுள் குரோமில் போய்ட்டும் செக் பண்ணி பாருங்கள். பூ மார்க்கெட் அப்படி கோயம்புத்தூர் பகுதி. அந்த பூ மார்க்கெட் பக்கத்தில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோவில் ஒன்று இருக்குது மெயின் ரோட்லேயே. இப்போ புதுசாக கட்டின ஃப்ளவர் மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு விநாயகர் கோவில் ஒன்று இருக்குது. அந்த கோவில் தமிழ்நாடு அரசுக்கு சம்மந்தப்பட்டது ஒன்று. மரத்துலேயே இருக்கும். அந்த மரம் இப்போ பாதியாக வெட்டிட்டாங்க. அந்த மரத்துலேயே அந்த கோவில் அமைஞ்சிருக்கும். அங்கே ஒரு நாள் இரவு சரியாக ஒரு 8 மணிலேருந்து 8:30 மணிக்குள்ளே இருக்கும். நல்லா எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் அப்போ தான் இந்த பூ மார்க்கெட்டுக்குள்ளே ஏதோ ஒரு என்னுடைய பர்சனல் வேலையாக போயிருந்தேன். அப்போது அந்த இடத்துக்கு போயிட்டு அப்போது எங்கள் வீட்டுக்கு நான் போகணும்னா குறிப்பாக 11 பஸ் வரும். அதாவது ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ்ஸு வரும். ரயில்வே ஸ்டேஷன் டு கணுவாய் வரைக்கும் பஸ் இருக்குது 11. அந்த பஸ்ஸில் தான் நான் பூ மார்க்கெட்லேருந்து சாய்பாபா காலனி போகணும். அப்போ அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கேன் நான். பஸ்ஸுக்கோசரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்று சோழாவாட்டில் போய் ஏறலாம், இல்லைன்னா முன்னாடியே நிற்கும். சில நேரங்களில் கை காட்டினா நிற்கும். அங்கே உட்காண்ட்ருக்கும் போகும்போது நான் 500 ரூபாய் வச்சுருந்தேன். 300 ரூபாய் என்னுடைய வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு செலவாயிடுச்சு. என்கிட்ட 200 ரூபாய் இருக்குது. அது இல்லாமல் ஒரு 11 ரூபா என்கிட்ட தனியாக வச்சுருக்கேன் நான். அப்போ 211 ரூபா நான் வச்சுருக்கேன். அப்போ உட்காந்துருக்கும் போகும்போது ஒருத்தர் வந்தாருங்க. அவர் இன்னும் நான் அடிக்கடி போய் தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மகான், அற்புதமான ஒரு சித்தர். உட்காந்துருக்க வந்தார். அப்போ தான் அவருக்கும் எனக்கும் அந்த ஃபஸ்ட்டு அறிமுகமே ஆகுது.
அவர் என்ன சொன்னார், எனக்கு மட்டன் வாங்கி தரியா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு கேட்டார் என்கிட்ட. என்னடா மட்டன் கேட்குறாரு, சரிங்க ஐயா அப்படின்ட்டு உட்காருங்கன்னு சொல்லிட்டு பக்கத்தில் சோளா போயிட்டு மட்டன் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். மட்டனோட பரோட்டாவும் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்? மட்டன் தான் கேட்டீங்க. மட்டனை மட்டும் கொடுத்துட்டு பரோட்டா நீ சாப்பிடு, ஏன்னா உனக்கு தான் பரோட்டா பிடிக்குமாச்சே அப்படின்றாரு. எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே உச்சி முடியிலேருந்து அப்படியே சிலுத்துக்குச்சு. எனக்கு பரோட்டா பிடிக்கும்னு இவருக்கு எப்படி தெரியும்? ஏன்னா நான் பஸ் ஸ்டாப்பில் உட்காண்ட்ருந்தேன் பார்த்தீங்களா, அப்போ தான் நினச்சேன் பரோட்டா சாப்பிடணுன்ட்டு. நான் அதை சாப்பிடணும்னு இருந்தாலும் எனக்கு அதை வாங்கி சாப்பிடணும்னு சொல்லக்கூடிய ஒரு ஐடியா இல்லை. சாப்பிடணும்னு தோணுட்டு மனதுக்குள்ளே வந்து போகுது, இந்த மாதிரி சாப்பிடணும் அப்படின்ட்டு. இவருக்கு எப்படிடா அது தெரிஞ்சது அப்படின்ட்டு எனக்கு அப்படியே ஒரு மை சிலுத்து போயிட்டேன். சரி ஒரு 11 ரூபா பணம் கொடு, உங்ககிட்ட தான் வச்சிருக்கீல்லன்றாரு. எனக்கு இன்னும் அது ஒரு நிமிஷம் இன்னும் எனக்கு ஆச்சரியத்தை கொடுத்துருச்சு. நம்ம கிட்ட கரெக்டாக 11 ரூபா இருக்குன்னு எப்பட்றா தெரியும்னு. சரி 11 ரூபா கொடுத்துட்டேன். சரி போ அப்படின்ட்டு அது வாங்கிட்டு போயிட்டார். வாங்கிட்டு போனோடனே என்கிட்ட 200 100 ரூபா இருக்குது. பஸ்ஸில் ஏறுனா இவன் கண்டக்டர் தருவானா தரமாட்டானா, சில நேரங்களில் திட்டுவான், ஏப்பா கரெக்டான சில்லறை வச்சுக்க மாட்டியா, 11 ரூபாய்க்கு 100 ரூபா கொடுக்குறியே, திருப்பி கொடுக்கணும், சில நேரங்களில் கொடுப்பாங்க. சரி பேசிக்கலாம் அப்படின்னு பஸ் ஏறிட்டேன். பஸ் ஏறிட்டு காசு கொடுத்துட்டு அவர் திரும்ப வந்து கண்டக்டர் வந்து திரும்ப சில்லறை கொடுத்துட்டார், ஒன்றும் சொல்லலை. கரெக்டாக வந்து சாய்பாபா காலனியில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கும், அங்கே சிவசக்தி பஸ் ஸ்டாப்புன்னு சொல்லுவோம். அங்கே வந்து இறங்குறேங்கய்யா. அங்கே வந்து இறங்கினோடனே ஆப்போசிட்டில் தான் அப்போது ஒரு பிரியாணி கடை ஒன்று இருக்கும். அந்த பிரியாணி கடைக்கு பக்கத்தில் தான் ஒரு சந்து ஒன்று, கறிக்கடை 5th ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லுவோம். அந்த அதுக்குள்ளே நான் போகணும், எங்கள் வீட்டுக்கு போகணும் நடந்து. நான் அப்போது நடந்து போகிறேன். நடந்து போகும்போது என்கிட்ட வாங்கினார் பார்த்தீங்களா மட்டன் பிரியாணி, மன்னிக்கணும், மட்டன் அந்த சாப்பாடு வாங்கினார் இல்லையா, அவரு மாதிரியே ஒருத்தரை நான் பார்த்தேங்க. அவர் தான் ஏறத்தாழ அவர் தான் நான் உறுதி பண்ணிட்டேன். ஆனால் பக்கம் போக போக நான் ஒரு அடி எடுத்து வச்சா அந்த நபர் 10 அடி எடுத்து வைக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு உருவ பிம்பங்களை நான் பார்த்தேன். இது சத்தியங்க. ஏன்னா இந்த கலிகாலத்துலேயும் யாரோ எவ்வளவோ பேர் கடவுள் இல்லை, அது இல்லை, இது இல்லை, உணர்வதும் உணர்த்துவதும் சித்தர்களுடைய பிரதான கடமையாக, பிரதான வேலையாக இருக்குது. எனக்கு அப்படி மெய் சிலிர்த்து போயிடுச்சு அன்னைக்கு. மெய் சிலிர்த்து போயிடுச்சு. இறைவா, அது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அந்த காட்சிகள். ஏன்னா எனக்கு பரோட்டா பிடிக்கும்னு சொல்கிறதும், என்கிட்ட 11 ரூபாய் இருக்குன்னு சொல்கிறதும் அவருக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இது எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் நம்மளுக்கு ஏதோ இண்டிகேட் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு இந்த அனுபவம் என் வாழ்க்கையில் நான், அதாவது குருவை தேடி நீ செல்லாதே, குரு உன்னை தேடி வருவார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு மிகப்பெரிய ஒரு பலம் இருக்குது. அது இல்லைன்னெலாம் மறுக்கவே முடியாது. இந்த அனுபவம் என்னுடைய அவர் பண்ண அந்த சூட்சுமமான சில விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய தாக்கங்களை ஏற்படுத்துது. நிறையா, அதாவது இறைவன் எப்போதுமே அசரீரியாக உணர்த்துவான்னு சொல்கிறத விட ஆச்சரியமான சில விஷயத்தை உணர்த்த அவன் முயற்சிப்பான். நம்ம அதை எப்படி புரிஞ்சுக்கிறோன்னு சொல்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய தாற்பயமே. இந்த அனுபவம் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான அனுபவம். நிறைய அனுபவங்கள் இருக்குது, தொடர்ந்து சொல்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை, மேலான கருத்துக்களை தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எந்தெந்த மாதிரியான பதிவுகளை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கூட நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக பதிவு செய்யுங்க. நான் சீக்கிரமாகவே அதற்கு உங்களுடைய கேள்வி பதில்களுக்கு நான் கண்டிப்பாக பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூட பேசுனதில், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆத்மார்த்தமான வணக்கங்கள் எல்லாருக்கும். அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய அனுகிரகம் பரிபூரணமாக உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வணக்கம்.